மதுரையில் மத நல்லிணக்க பொதுக்கூட்டம் மற்றும் பேரணிக்கு மதுரை மாநகர காவல் ஆணையர் அனுமதி மறுத்திருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக கூறிய திருமாவளவன், வரிப்பணத்தில் முதல்வர் கமிஷன் அடித்ததாக அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டிற்கு முதலில் மோடியும் அமித்ஷாவும் வாங்கிய கமிஷன் குறித்து அண்ணாமலை தெளிவுபடுத்த வேண்டும் என்று பதிலடி கொடுத்துள்ளார்.
இந்திய அரசு அதைவிட லட்சக்கணக்கான கோடிகள் கடனை வைத்திருக்கிறது. அப்படி என்றால் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் எவ்வளவு அதில் கமிஷன் வாங்கியிருக்கிறார்கள் என்று அண்ணாமலை தெளிவுபடுத்தட்டும். அதன் பிறகு முதல்வரை கேட்கலாம்.
மதுரையில் 35 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் பணியாற்றிய அலுவலகத்திற்கு சென்றது குறித்து விசிக தலைவர் திருமாவளவன் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட திருமாவளவன் 35 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் பணியாற்றிய தடய அறிவியல் ஆய்வக அலுவலகத்திற்கு சென்று அங்கிருக்கும் அதிகாரியுடன் பேசி அலுவலகத்தை பார்வையிட்டார். இதனை தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.